அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண்டாளோட திருப்பாவையில இரண்டாவது பாசுர அர்த்தம் பார்க்கலாமா? இந்த இரண்டாவது பாசுரத்துல வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு. இந்த பாசுரத்தை ஆண்டாள் நம்மளை போல வலிமையற்றவர்கள் கூட எம்பெருமான அடையக்கூடிய வழியை எளிய விளக்கத்துல சொல்லியிருக்கா. பார்க்கலாமா அதை? இந்த மண்ணுல மனிதனா பிறப்பதே ஒரு அரிய வாய்ப்பா பகவான் நமக்கு கொடுத்திருக்கான். ஏன்னா இந்த மனித பிறவில தான் நமக்கு அவனை அடையக்கூடிய அறிவு இருக்கு. மனிதனில் பெண்ணாக பிறப்பது பெரும் பாக்கியம். அதிலும் ஊன், குருடு, செவிடு, ஊமை அது எதுவுமே இல்லாம அந்த எம்பெருமானை அடையக்கூடிய புத்தியும் அதற்கு ஆச்சாரிய சம்பந்தமும் இப்படி எல்லாம் நமக்கு கிடைச்சா அதுவே பெரிய பாக்கியம். பூமியில பிறக்கக்கூடிய கோடான கோடி பிறப்புகள்ல அது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அதுவும் அவனோட கருணை தான். அதை தான் ஆண்டாள் இன்னைக்கு நமக்கு எப்படி சொல்றான்னு பார்க்கலாம். மண்ணில் பிறக்கும் பேறு பெற்ற பெண்களே, நாம நம்மோட பாவை நோன்புக்கு செய்ய போற வேலைகளை என்னென்னு சொல்ல போறேன் கேளுங்கள் அப்படிங்கிறா. திருப்பாற்கடலில் சயனித்திருக்கும் அந்த எம்பெருமானின் திருவடியை போற்றுவோம். அதுக்கு முதல்ல விடியற்கார்த்தாலேயே எழுந்துக்கணும். நீராடி, அதாவது குளித்து விட்டு நெய்யும் பாலும் உட்கொள்ளாம, கண்ணுக்கு மை வச்சுக்காம, கூந்தல்ல பூ சூடிக்காம, பெரியோர்கள் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாலோ அதை செய்யாம, புறம் கூறாம, தானமோ பிச்சையோ விரும்புபவர்களுக்கு விருப்பம் அறிந்து பெறுவதற்கு ஏற்றவர்களா அப்படின்னு தெரிஞ்சுண்டு அவர்களுக்கு அதை கொடுத்து நமக்கு உயர்விக்க கூடிய வழியை நினைச்சு நோன்புல பிரியமுடன் ஈடுபடுவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்றார்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயர பரமனடி பாடி பைய துயர பரமனடி பாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோ செய்யாதன செய்யோம் தீக்குறள் சொல்றோதோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சொல்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யும் மாறெண்ணி உகந்தேலோரும் பாவாய் உய்யும் மாறெண்ணி உகந்தேலோரும் பாவாய்.